எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தமது இரக்கத்தையும் கிருபையையும் உங்களை விட்டு விலக்காமல் இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பொதுவாக தேவ பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் என்ன விரும்புவோம் என்று சொன்னால், எனக்கு உபத்திரவமே வரக்கூடாது, எனக்கு போராட்டமே இருக்கக்கூடாது, நான் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா என்னை பரிசுத்தவானா காத்துக்கொள்ளுவேன். அதே போல கர்த்தரும் என்னைய கோழி தன் குஞ்சுகளை செட்டைகளுக்குள்ளே சேர்த்து பாதுகாத்து கொள்ளுகிறது போல அவர் என்னை பாதுகாக்கணும், ஒரு உபத்திரம் எனக்கு வரக்கூடாது. இதுதான் இன்னைக்கு விசுவாசிகளின் எதிர்பார்ப்பாக இருக்கு. கடந்த நாட்களில் கூட ஒரு தாயார் ஃபோன் பண்ணாங்க, ஐயா என் வலது கை அப்படியே வலிக்கியா, என்னால் தாங்க முடியலையா, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த தாயார்கிட்ட கேட்டேன், அம்மா உங்கள் வலது கை வலிக்கு நல்லது, அது என்னன்னு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா? ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, தெரிய மாட்டேங்குது, அதனால என் சமாதானம் கெட்டு போகுது, அதனால ராத்திரியா நான் நிம்மதியாக தூங்க முடியல, அதனால எப்பொழுதும் நான் வேதனையோடு அழுதுகிட்டே இருக்கேன் அப்படின்னாங்க. இப்போ கவனிச்சு பாருங்க, கர்த்தரை நேசிக்கிற ஒரு தாயார் அவங்க கையில ஒரு வலி வருது, அது நிமித்தமா சமாதானம் கெட்டுதான், தூங்க முடியலையா, எப்பொழுதும் துக்கத்தோடு இருக்காங்களாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை நாம் நேசிக்கிறதுனால், கர்த்தரை பின்பற்றுகிறதுனால் எனக்கு உபத்திரவமே வரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியுமா? இல்லை ஆண்டவர்கிட்ட கேட்க முடியுமானா முடியாது. ஏன்னா கர்த்தர் தெளிவா சொல்லிட்டார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லிட்டார். அப்போ உபத்திரவம் வரதான் செய்யும், வராம இருக்க. ஆனாலும் உங்க தேவனுடைய வசனம் சொல்லுகிறத பாருங்க, நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். எதுக்காக நீதி நிமித்தம் துன்பப்படுகிறார்கள்னா, பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்கு. அப்படியானால் நீங்க பரலோக வாசிகள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், நீங்க பரலோக ராஜ்யத்தை வாஞ்சிக்கிறீங்கன்னு வைத்துக் கொள்ளுங்களேன், சில துன்பம் அதி நிமித்தம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். என்ன பிரதர், துன்பமே இல்லாம ஆண்டவர் நடத்தக்கூடாதா? நானும் அதை தான் வாஞ்சிக்கிறேன், ஆனா கர்த்தர் அப்படி நியமிக்கலையே. பேதுரு சொல்றாரு, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னு சொல்றார். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நியமித்த பாதை துன்பம், உபத்திரவம். ஆனா இது ஒரு வித்தியாசமான துன்பம். என்ன தெரியுமா? நீதியின் நிமித்தம் துன்பப்படுத்தப்படுகிறோம். நீதியின் நிமித்தம் துன்பப்படுத்தப்படுகிறோம். அப்படியானால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதியின் நிமித்தம் வருகிற துன்பத்தையும் உபத்திரவத்தையும் நீங்களும் நானும் தாங்கிக் கொள்ளணும். அதை சகிக்கிற இருதயம் நமக்கு வேணும்.
எல்லா உபத்திரவத்தையும் என்னை விட்டு எடுத்து போடும் நம்ம ஜெபிக்கலாம். ஆனால் எல்லா உபத்திரவத்தையும் ஆண்டவர் எடுத்து போடுவார்னு சொல்ல முடியாது. ஆகவே ஒரு சோர்ந்து போகாத இருதயம் உங்களுக்கு வேணும்னு கேளுங்க. ஒரு பாடல் உண்டு தெரியுமா? அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், வயல்களில் தானியம் முதலற்று போனாலும், மகிழ்ந்திடுவேன் நான் கர்த்தருக்குள், களி கூறுவேன் என் தேவனுக்குள், ரட்சிப்பின் தேவனுக்குள். பாருங்க ஐயா, ஆசீர்வாதமே இல்லைனாலும் என் தேவனுக்குள் நான் மகிழ்ந்து களி கூறுவேன். அந்த பாடலை பாடும்போது எல்லாரும் சந்தோஷமா பாடுறோம். அந்த பாடலின் அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில வரும்போது வேதனைப்படுறோம். இல்லை பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் துன்பம் வரும், பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் உபத்திரவம் உண்டு. அதை நீங்களும் நானும் தாங்கிக் கொள்ளணும், சகித்து கொள்ளணும். அப்பொழுது அவர் கிருபை இன்னும் அதிகமாய் நம்மில் பெருகும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை நான் தருகிறேன். உமது கிருபையுள்ள வார்த்தைகளை உமது பிள்ளைகளுக்கு தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் அவர்களை தேவனுக்குள் திடப்படுத்தட்டும். அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் அவர்களை கர்த்தருக்குள் உருவாக்கட்டும். அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் அவர்கள் கர்த்தருடைய பலத்தினால் முன்னேறி செல்லுவதற்கு ஏதுவாய் இருக்கட்டும். கர்த்தர் அவர்களுக்கு துணையாய் இருந்து அவர்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. அவர் கிருபை உங்களை தாங்கி நடத்தும். God bless you.